தூங்குறியா நீ? ம், படுத்துக்க மாட்டியா? கூ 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 கூ. எங்கே ஏறி உட்காந்துருக்கிற நீ தங்க பிள்ளை? ஹலோ, அச்சிச்சோ, மர மரத்தில் ஏறி உட்காந்துருக்கு. ஆ ம் ம் இதெல்லாம் எடுத்து கீழே கொட்டி வச்சுட்டு விளையாடாம நீ எங்கே போய் விளையாடிட்டு இருக்கிற? ம் பம்பரம் பம்பரம் எங்க? பம்பரம் பம்பரம் எங்கடா? இரு, இல்லை, எந்திரி. பம்பரம் எடா, பம்பரம். போ. ஆ என்னது பூச்சியா? பூச்சி இருக்கா? ஆ பூச்சி அச் அப்பா, எத்தனை பூச்சி! அடேப்பா அடேப்பா, பூச்சியா இருக்குது வீட்டுக்குள்ளே. ஆ இதெல்லாம் எதுக்கு இப்படி கொட்டி வச்சிருக்க? எல்லாம் எடுத்து வை, எடுத்து வை சாமி. எல்லாம் எடுத்து போடு, பெட்டிக்குள்ளே எடுத்து போடு, டப்பாவில் போடு எடுத்து. ம் ம் சாப்பிட்டியா நீ? சாப்பிட்டியா? ஆ? என்ன சாப்பிட்ட? என்ன சாப்பிட்ட? என்ன சாப்பிட்டேன்னு சொல்லு. களி. ஆ களி களி சாப்பிட்டியா? ம் சரிப்பா. சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. <laughs> பாய்
Bye.
பாய்.